Welcome to Mithu's Arogya samayal. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பன்னீர் பிரியாணி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. வெஜிடேரியன் வந்து கண்டிப்பாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த பன்னீரை வந்து நம்ம வேணுங்கிற சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு பவுலில் வந்து கட் பண்ண பன்னீரை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம கொஞ்சம் மசாலா வந்து சேர்த்துக்க போகிறோம். அது வந்து நல்லா கோட் ஆகணும், அதுக்காக தான் வந்து இந்த ஆயில் வந்து சேர்த்துக்கிறோம். மஞ்சள் தூள், மல்லித்தூள், அப்புறம் வந்து மிளகாய் தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாங்க. ஹாஃப் ஹாஃப் டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக வந்து உப்பும் வந்து சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு பேனில் வந்து கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு நம்ம மசாலா கலந்து வச்சுருந்த பன்னீரை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா எல்லா பக்கமும் வந்து வெந்து வந்திருக்கணும், நல்லா ஃப்ரை ஆகிருக்கணுங்க அந்த பன்னீர். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நம்ம பன்னீரை வந்து எடுத்துக்கலாங்க. இந்த பன்னீரை ஃப்ரை பண்ணி அப்படியே கூட சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா எல்லாமே ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம் பன்னீரை. இப்போ வந்து ஒரு குக்கரில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து கடலெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அந்த ம பட்டை, லவங்கம், சோம்பு இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை மிளகாய் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. லைட்டாக வதங்கினதும் இஞ்சி பூண்டு வந்து ஒன்றரை ஸ்பூனுக்கு வந்து இஞ்சி பூண்டு வந்து எடுத்திருக்காங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம மசாலாலாம் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பிரியாணி மசாலாவும் மிளகாய் தூளும் வந்து சேர்த்துருக்காங்க. நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா நம்ம சாதாரணமாக கடையில் வாங்குற சக்தி மசாலா தான் வந்து சேர்த்துருக்காங்க. ஏலக்காய் வந்து ஒரு ஏலக்காய் வந்து இடித்து சேர்த்துருக்கேன். பிரியாணி பொறுத்தவரையிலும் கொத்தமல்லியும் புதினா தலையும் வந்து சேர்த்துக்கலாங்க. புதினா தழை வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்துக்கிட்டோம்னா இந்த பிரியாணிக்கு ஒரு நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்குங்க. கொஞ்சமாக வந்து தயிர் வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்து சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம ரைஸ் வந்து எந்த அளவுக்கு எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேங்க. பாஸ்மதி ரைஸை பொறுத்தவரையிலும் நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதை விட ஒரு அரை டம்ளருக்கு, இப்போ ரெண்டு டம்ளருக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன்னா அதை விட ஒரு அரை டம்ளருக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டா போதுங்க. ரைஸ் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தாவே போதுங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பன்னீரை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம நார்மல் ரைஸாக இருந்துச்சுன்னா குழஞ்சி போனால் கூட ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஆனால் பாஸ்மதி ரைஸை வந்து குழையாம பார்த்துக்கணுங்க. அதில் தான் விஷயமே இருக்குது. அவ்வளோதான், சூப்பரான பன்னீர் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. கண்டிப்பாக ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Mithu's Arogya Samayalஐ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை வந்து ஆல்னு கொடுத்துட்டு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. Thanks for வாட்சிங்.